அஸ்ஸலாமு அலைக்கும். முன்ன AR KITCHEN TAMIL சமையலில் உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோம். அது உருளைக்கிழங்கு அப்படியே கட்டம் கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஆயிலு, உளுந்து, கடுகு, ஜீரகம், உப்புத்தூள், கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா, காஷ்மீரி சில்லி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிப்போம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாகட்டும். கடுகு போடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. இப்போ நம்ம வந்து உளுந்து போடுவோம். அப்புறம் ஜீரகம், அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் கருவேப்பிலை போடுவோம். வதக்கும். இப்போ மிளகாத்தூள் போடுவோம். காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு நல்லா இப்போ வந்து உருளைக்கிழங்கு போடுவோம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கும் போட்டாச்சு. நல்லா வதக்குவோம். முதல்ல ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ இன்னொரு ஸ்பூனு மிளகாத்தூள் போடுவோம். போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போடுவோம். பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்குவோம். நல்லா கிண்டி விடுவோம். நல்லா கிண்டி விட்டு எல்லா பக்கம் போகிற மாதிரி கிண்டி விட்டுருவோம். நல்லா கிண்டியாச்சு. இது அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். லோ ஃப்ளேமில் வச்சு மூடிடுவோம். 5 நிமிஷம் ஆச்சு. வேறு 2-3 நம்ம கிண்டி விட்டுருந்தோம். நல்லா கிண்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ பண்ணுவோம். வந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வந்துடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.